நாம் வாழ்க்கையில் ஜெயிக்கணும். நம்மளை நாமளே நம்பணும். தினமும் சின்ன சின்ன முன்னேற்றம் வந்தாலும் போதும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் பெரிய பெரிய வெற்றியை அடைய முடியும். நம்பிக்கை, நம்ம மேலே நம்பிக்கை வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை மாற்ற முடியும் அப்படின்னு யார் என்ன குறை சொன்னாலும் நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்ற நம்பிக்கையை வச்சு நம்ம நாட்களை நகர்த்தணும். ஒரே நாளில் பெரிய மாற்றம் எதுவுமே வராது. ஒரு சின்ன சின்ன வேலை கிடைச்சாலும் அது சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு செய்யணும். அப்புறம் அடுத்த நாள் அடுத்த நாள் அது பெரிய விஷயங்களாக பெரிய வேலையாக நமக்கு கிடைக்கும். ஒழுக்கம், ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். ஒழுக்கம் இல்லைன்னா பிரேக் இல்லாத வண்டி மாதிரி எப்போ வேணாலும் நம்மளுக்கு என்ன வேணாலும் நடந்துடும். நம்ம மனசும் நம்ம உடம்பும் நம்ம பேச்சை கேட்காது. அப்போ நம்ம வேலையில் ஒழுங்கான கவனம் செலுத்த முடியாது. ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும். தோல்வியை பார்த்து பயப்படவே கூடாது. தோல்வி வந்தால் தான் அதிலிருந்து வெற்றிக்கான படியை நம்ம கடந்து போக முடியும். சரியான வழி இல்லை, வேறு வழி ஏதாவது இருக்கா அப்படின்னு தேடுறதுக்கு உண்டான ஒரு இடம்தான் தோல்வி. தோல்வியை பார்த்தோன்னே அது ஒரு சிக்னல். சரி, இது நம்மளுக்கு சரியில்லை, அடுத்தது ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணணும். யாரையும் நம்பிக்கை, அதாவது இன்னொரு மனுஷன் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம வாழ்க்கையை நடத்தலாம் அப்படின்னு நினைக்கிறது முழு வெற்றி ஆகாது. நம்ம மேலே நம்ம எல்லா கஷ்டத்தையும் எல்லா பொறுப்புகளையும் எல்லா முயற்சிகளையும் நம்ம மேலே நம்ம கான்ஃபிடெண்ட்டாக இருந்து செயல்பட்டால் மட்டும்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். இன்னொருத்தரை சார்ந்ததான வெற்றி நம்மளோட வெற்றி கிடையவே கிடையாது. உங்களை பார்த்து தரக்குறைவாக பேசும்போதும் உங்களை பார்த்து மட்டம் தட்டுறவங்க முன்னாடியும் நீங்கள் உயர்ந்து வரணுன்றதுக்கான வழிகளை மேற்கொள்ளணும். அப்போது சரியான உண்மையான மக்களாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய வார்த்தைகள் உங்களை இன்னும் இன்னும் ஒரு வேறு லெவலுக்கு கொண்டு போகும். அவங்க உங்களை பார்த்து பாராட்டும் போது உங்களுக்கு அடுத்தடுத்த படிகளை நோக்கி போகும். அப்போ நம்ம போராடும்போது நம்மளை சுற்றி உருவாக்கக்கூடிய கூட்டங்கள், நல்ல மனிதர்கள், அவங்களையும் நம்மளுடைய கஷ்டங்காலங்களில் சந்திக்க முடியும். சரியான மக்களை, அந்த மக்கள் நமக்கு உண்டான வழிகளை காட்டுவாங்க. அதுவும் நம்மளுக்கு ஒரு வெற்றியாக அமையும்.
கடவுள் நமக்கு ரொம்ப பெரிய விஷயம். அவர் உதவுவார். அதுக்கு உண்டான வழி என்னென்னா பிரார்த்தனை. நம்மளோட பிரார்த்தனை கடவுள் நம்மளுக்கு உண்டான வலிமையை கொடுத்து, நல்ல முயற்சிக்கு கொடுத்து நம்மளை மேலும் மேலும் செயல்படுத்துவார். அதுக்கு பிரார்த்தனை முக்கியம், கடவுள் நம்பிக்கையும் முக்கியம். வியாபாரமாக இருந்தாலும், குடும்பமாக இருந்தாலும், வாழ்க்கையாக இருந்தாலும் ஏழு விஷயம், ஏழு விஷயத்தை கடைப்பிடிச்சா நம்ம லைஃப்பில் ஜெயிச்சிடலாம். முதல்ல நம்பிக்கை, ரெண்டாவது சின்ன சின்ன முன்னேற்றம் டெய்லி, அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் ஒழுக்கம், நாலாவது தோல்வியை பார்த்து பயப்படவே கூடாது, அஞ்சாவது யாரையும் நம்பிக்கை வைத்து வாழ்க்கையை கனவு காணக்கூடாது, ஆறாவது சரியான மக்கள், ஏழாவது பிரார்த்தனையும் முயற்சியும். இதுதான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான வழி. Thank you.